எண்ணெய் குழாய் திட்டத்தை சாலையோரம் அமைக்க வேண்டும் விவசாயிகள் கோரிக்கை. கோவை மாவட்டம் இருகூரில் இருந்து திருப்பூர் மாவட்டம் முத்தூர் வரை அமைக்கப்படவுள்ள எண்ணெய் குழாய் திட்டத்தை சாலையோரம் அமைக்குமாறு விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கோவை, திருப்பூர் மாவட்டங்களில் எண்ணெய் குழாய் திட்டத்தால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளின் கோரிக்கை மாநாடு திருப்பூர் மாவட்டம் காங்கயம் அருகே காடையூரில் உள்ள தனியார் மண்டபத்தில் I D P L மாற்றுவழி குழு சார்பில் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் நிறுவனர் ஈசன் முருகசாமி தலைமை வகித்தார். இதில் அவர் பேசியதாவது: கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு தனியார் நிறுவனம் அரசு ஒத்துழைப்புடன் விவசாய நிலத்தில் கோவை மாவட்டம் இருகூர் முதல் கரூர் வரை எண்ணெய் குழாய் அமைக்கப்பட்டது. இதனால் இப்பகுதி நிலங்களின் சந்தை மதிப்பு குறைந்தது. மேலும் விவசாயப் பணிகளை மேற்கொள்ள இயலவில்லை. அரசு வங்கிகள் கூட மேற்கண்ட நிலங்களை அடமானமாக வைத்து கடன் வழங்க மறுத்துவிட்டனர். தற்போது பாரத் பெட்ரோலியத்தின் I D P L நிறுவனம் சார்பில் இரண்டாவது திட்டமாக கோவை இருகூர் முதல் கர்நாடக மாநிலம் தேவனகந்தி வரையிலான எண்ணெய் குழாய் அமைக்கும் திட்டத்தில் குழாய் அமைக்கும் பணி துவங்க உள்ளது. இதில் திருப்பூர் மாவட்டம் முத்தூரிலிருந்து பெங்களூரு வரை இத்திட்டமானது சாலை ஓரத்தில் அமைக்கப்படுகிறது. ஆனால் தமிழகத்தில் கோவை மாவட்டம் இருகூரிலிருந்து முத்தூர் வரை ஏற்கனவே விவசாய நிலங்களில் எண்ணெய் குழாய் அமைக்கப்பட்ட இடத்தின் அருகிலேயே இந்த குழாயும் அமைக்கப்படவுள்ளது. எனவே இருகூரில் இருந்து முத்தூர் வரை எண்ணெய் குழாய்களை சாலையோரத்தில் அமைக்குமாறு அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளோம். இந்த கோரிக்கையை வலியுறுத்தி கடந்த நாற்பத்தைந்து நாள்களாக தொடர்ச்சியாக திருப்பூர், கோவை மாவட்டங்களில் விவசாயிகள் தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் தொடர்ச்சியாக காங்கயத்தில் இன்று மாநாடு நடத்தியுள்ளோம். இந்த மாநாட்டில் கோவை இருகூரில் இருந்து முத்தூர் வரை எண்ணெய் குழாய்களை சாலையோரத்தில் அமைக்குமாறும், ஏற்கனவே கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு இப்பகுதியில் பதிக்கப்பட்டுள்ள எண்ணெய் குழாய்களை தோண்டி எடுத்து அதனையும் சாலையோரத்தில் அமைக்குமாறும் அரசை வலியுறுத்தி தீர்மானம் நிறைவேற்றியுள்ளோம் என்றார். இந்த கூட்டத்தில் Sulur M dot L dot A dot V dot P dot Kandasamy, பாஜக விவசாய பிரிவு மாநிலத் தலைவர் G dot K dot Nagaraj, Kangeyam முன்னாள் M dot L dot A dot N dot S dot N dot Nataraj, உழவர் உழைப்பாளர் கட்சியின் மாநிலத் தலைவர் செல்லமுத்து, கொமதேக கட்சியின் திருப்பூர் மாவட்ட மகளிர் அணி செயலாளர் விஜயலட்சுமி, பிஏபி வெள்ளகோவில் கிளை கால்வாய் காங்கயம் வெள்ளகோவில் நீர் பாதுகாப்பு சங்கத் தலைவர் வேலுச்சாமி உள்ளிட்ட பலர் பங்கேற்று உரையாற்றினர். இதில் நூற்று ஐம்பது பெண்கள் உள்பட எண்ணூறு மைனஸ்க்கும் மேற்பட்ட விவசாயிகள் கலந்து கொண்டனர்.
மத்திய அரசினுடைய பாரத் பெட்ரோலியம் நிறுவனம் கோவையிலிருந்து திருப்பூர் மாவட்டம் முத்தூர் வரை எழுபது கிலோமீட்டர் தூரத்திற்கு விவசாய விளைநிலங்கள் வழியாக ஒரு எண்ணெய் குழாய் திட்டத்தை அமைப்பதற்கு கடுமையாக முயற்சி எடுத்து வருகிறது.
பெட்ரோல் என்று பைப்லைன் திட்டம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அந்த திட்டத்தால் பாதிக்கப்பட்ட விவசாயிகள் நானும் ஒரு விவசாயி. இன்றைக்கு என்னுடைய யானை பட்டிக்கு வாங்கிய கடனை கட்ட முடியவில்லை, விவசாயம் செய்து கொண்டிருக்கிறோம்.
ஏற்கனவே இருபத்தி ஐந்து வருஷத்துக்கு முன்னாடி இன்னொரு எண்ணெய் குழாயும் இவர்கள் ஏற்கனவே அமைத்திருக்கிறார்கள். அந்த ஏற்கனவே அமைத்ததனால விவசாய விளைநிலங்களுடைய மதிப்பு சுத்தமாக குறைஞ்சு போச்சு, நிலங்கள் துண்டாடப்பட்டிருக்கிறது, அரசு வங்கிகளை கூட கடன் கொடுக்கவே இல்லை, அந்த நிலத்தை பாகம் கூட செய்ய முடியல, எந்த கட்டுமானம் செய்ய முடியல.
அப்படிப்பட்ட நிலத்தை இருந்த மீண்டும் அதே வழியிலே மீண்டும் ஒரு எண்ணெய் பைப் லைன் அமைக்கிறோம் என்று சொல்லும் பொழுது ஏற்கனவே அந்த வழியாக போடப்பட்ட வேலிகள் அழிக்கப்படும்.
பக்கத்தில் இருக்கக்கூடிய நிலங்கள் ஐம்பது லட்சம், ஒரு கோடி, ரெண்டு கோடி விற்கும் போது அந்த நிலங்கள் மதிப்பற்ற நிலங்களாக இருப்பதால் விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது.
அதில் ஏற்கனவே அந்த மேப்பில் அது மார்க்கெட் ரேட்டில் நம்ம அதை விற்க முடியாது.
இந்த எண்ணெய் குழாய், எரிகாற்று குழாய் திட்டங்களை எல்லாம் கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலிலே மாண்புமிகு அன்றைய முதல்வர் அம்மா ஜெயலலிதா அவர்கள் சட்டமன்றத்திலே தீர்மானம் நிறைவேற்றி திட்டத்துக்காக மக்கள் அல்ல, மக்களுக்காகத்தான் திட்டம் என்பதை பதிவு செய்து சாலையோரமாக தான் இனிமேல் தமிழ்நாட்டில் எண்ணெய் குழாய், எரிகாற்று குழாய், கேஸ் பைப்லைன், ஆயில் பைப்லைன் எல்லாமே செல்ல வேண்டும் என தெரிவித்திருந்தார்.
அந்த பூமியினுடைய ஒரு மதிப்பு கிடைப்பதை வைத்துதான் இந்த சமுதாயம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. எத்தனையோ கனவுகள் இருந்தாலும் மதியான நேரத்துக்கு அது ஒரு முக்கியமான வேலைக்கு போகிறப்போ மனதார
ஆனால் அந்த தீர்மானத்தை புறக்கணித்து இந்த மத்திய அரசுடைய பாரத் பெட்ரோலியம் நிறுவனம் மீண்டும் நாங்கள் விவசாய நிலத்தில் தான் வருவேன்னு சொல்லுவதை எதிர்த்து இன்று காங்கேயத்தில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட விவசாயிகள், இருநூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் உட்பட திமுக, அஇஅதிமுக, பாரதிய ஜனதா, கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி உள்ளிட்ட அனைத்து அரசியல் கட்சிகளும் அனைத்து விவசாய சங்கங்களும் பாதிக்கப்பட்ட விவசாயிகளும் இணைந்து இன்றைக்கு ஒரு மாபெரும் கோரிக்கை மாநாட்டை நடத்தி இருக்கிறோம்.
ஒரு வைத்தியம் செய்ய முடியாத சூழ்நிலையில் தான் பல விவசாயிகள் செய்து அதில் கிடைக்கின்ற வருமானத்தை வைத்து இன்றைக்கு விவசாயம் செய்து கொண்டிருக்கிறோம். பைப்லைனால் பாதிக்கப்படக்கூடிய இந்த நிலங்களை இன்றைக்கு பாதுகாக்க வேண்டும் என்ற இந்த நல்ல நோக்கத்தோடு எங்களுடைய முழு ஆதரவை அமைச்சர் சார்பாகவும்
எனவே மத்திய மாநில அரசுகள் இணைந்து விவசாய விளைநிலங்களை பாதுகாத்து தர வேண்டும், எண்ணெய் குழாய் திட்டத்தை சாலையோரமாக அமைக்க வேண்டும் எனவும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
நீங்கள் என்ன முயற்சி செய்கிறீர்களோ
மேலும் இந்த கோரிக்கை என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆகிய அனைத்து தேர்தல் அறிக்கையிலும் மாண்புமிகு தமிழ்நாடு ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்த திட்டத்தை சாலையோரமாக நிறைவேற்றும் எங்களுக்கு வாக்குறுதி கொடுத்திருக்கிறார்கள். அந்த வாக்குறுதியை அமல்படுத்தும் விதமாக விவசாயியுடைய நில உரிமையை காக்க வேண்டுமாய் இந்த மாநாட்டின் சார்பில் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
எந்த பணிகளாக இருந்தாலும்